அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போது ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நிற்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய பலன் வந்து இருக்கும். அந்த பலனை பற்றி நம்ம சொல்ல போகிறேன். ராகு கேது வந்து 4, 5, 7, 8, 9 என்ற இடங்களில் நிற்பதனால் ஏற்படும் பலன்கள். இப்போது ராகு கேது வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல நின்றுச்சு அப்படின்னா புத்திர தோஷம் வந்து இருக்கும். சரிங்களா? இதே வந்து 7ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா உங்களுக்கு களத்திர தோஷம் இருக்கும். 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா கலஸ்திர தோஷம் இருக்கும். ராகுவும் கேதுவும் 5ஆம் இடத்துல இருந்ததுன்னா புத்திர தோஷமும், 7ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா கலஸ்திர தோஷமும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதா நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி எழுதி வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இதே வந்து 8ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா ராகு கேது இருந்துச்சு அப்படின்னா ஆயுளுக்கு தோஷமாமா. 8ஆம் ஒரு ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்தால் ஆயுளுக்கு தோஷம்னு சொல்கிறாங்க. 9ஆம் இடத்துல வந்து ராகு கேது இருந்தது அப்படின்னா தந்தைக்கு தோஷம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா 9ஆம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், 5ஆம் இடங்கிறது வந்து குழந்தை ஸ்தானம், புத்திரம்னா குழந்தை ஸ்தானம், 7ஆம் இடங்கிறது வந்து கலஸ்திரம்னு சொன்னால் திருமண ஸ்தானம், கணவனோ மனைவியோ இருக்கக்கூடிய ஸ்தானம். 8ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த வந்து 8ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்கு, பெண்ணோட ஜாதகத்தில் கணவனோட ஸ்தானமாகவும் பார்ப்பாங்க. இந்த 4ஆம் வீடு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த 4ஆம் வீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாய் ஸ்தானம். ஸோ 4ஆம் வீட்டில் வந்து ராகு இருந்துச்சுன்னா தாய்க்கு தோஷம்பாங்க. அப்போது 4ஆம் வீட்டில் இருந்ததுன்னா தாய்க்கு தோஷம், 5ஆம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா புத்திர தோஷம், 7ஆம் வீட்டில் இருந்தது அப்படின்னா கலத்திர தோஷம், 8ஆம் வீட்டில் இருந்ததுன்னா ஆயுளுக்கு தோஷம், 9ஆம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தந்தைக்கு தோஷம் அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்களுக்கு இந்த ராகு கேதுகள் வந்து இருக்கும்போது நடக்குது. சரிங்களா? இந்த ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்கும் வீட்டிற்கு இந்த 9ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த வீட்டினுடைய அதிபதி சரியான வலிமையான இடத்துல இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த தோஷங்கிறது வந்து செயல்படாது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது எப்பவுமே வந்து அந்த இடத்தினுடைய அமைப்பை வந்து அப்படியே எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு தான் வந்து செயல்படுமே ஒழிய மாறுபட்ட தன்மையில் அது செயல்படாது. அப்போது அந்த எடுத்துக்கக்கூடிய தன்மை வரும்போது இது வந்து எடுத்துக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா அங்கே வந்து இந்த தோஷங்கள் வந்து செயல்படாமல் மத்தியமமாகும், இல்லைன்னா சுத்தமாக இல்லாமல் போயிடும். சரிங்களா? ஸோ திருமணம் தாமதமாகுது, தள்ளிக்கிட்டே போகுது, இல்லை குழந்தை பேர் தாமதமாகுது, தள்ளிக்கிட்டே போகுது. சரிங்களா? நமக்கு வந்து உடம்புல வந்து அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, தந்தைக்கு வந்து உடம்புல பிரச்சனை வந்துட்டே இருக்குது, தாய்க்கு வந்து உடம்புல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுவோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த தொடர்பில் வந்து வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி கூட ஒரு நண்பர் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார், என்னுடைய டேட்டா பர்த் இதுன்னு சொல்லி சென்னையிலேருந்து அவர் வந்து போட்டு அனுப்பிச்சிருந்தார். சரிங்களா? எனக்கு வந்து எப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஏன் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். நான் இந்த மாதிரி ஜாதகம் வரும்போது பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அவங்களோட ஜாதகம் இங்கே இருக்குதா, ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போதே போட்டேன். இங்கே வாங்க வாங்க, ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆகுது. இதுதான் வந்து அவருடைய ஜாதகம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கேது வந்து எங்கே இருக்காருன்னா இங்கே இருக்காரு. எங்கே இருக்காரு? கோச்சார கேது வந்து இங்கே இருக்காரு. நான் ஏற்கனவே வந்து செயல்படக்கூடிய தன்மையை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. ராகு இல்லை கேது இல்லைன்னா வேறு எந்த கிரகங்களாக இருந்தாலுமே அந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு, சந்திரனுக்கு, குருவுக்கு, இல்லைன்னா சுக்கிரனுக்கு, இப்படி 4 அம்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடங்களுக்கு வரும்போது நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேதுன்னு பார்க்குறப்ப இங்கே என்ன வருது அப்படின்னா 8ஆம் இடமா வருது. 8ஆம் இடமா வரும்போது இந்த இடத்துல கேது வந்து இருக்காரு. கேது இருக்க சமயத்தில் ஏற்கனவே ராகு வேறு இருக்காரு. அந்த அமைப்பு வரும்போது இந்த கேதுவும் ராகுவும் இருக்கிறதுல இங்கே வந்து ஏற்கனவே ராகு இங்கே வந்து கோச்சார் ராகு வந்து சூரியன் கூட சேர்ந்திருக்காரு. அங்கே கேது வராரு. அப்போது கேது வந்து இதில் இருந்ததுன்னா மரணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும், ராகு மரணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும், கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வரும்போது இந்த ராகு கேதுங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த சூரியன் கூட சேரும்போது என்ன ஆகுதுன்னா தந்தைக்கு வந்து கண்டம்ங்கிற கான்செப்ட் லக்னத்து மூலமாகவே வந்துட்டு வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கான்செப்டில் நீங்கள் பார்க்கும்போது குருவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடமா வருது? 12, 11, 10. சரிங்களா? சந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12, 11 வரும். ஸோ இப்படி வரும்போது சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமா வரும். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோட அமைப்பெல்லாம் சேர்றப்போ இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகனுடைய தந்தையாருக்கு ஆயுள் கணத்தை ஏற்படுத்துறதுக்கு அமைப்பு வந்து தானாக வந்து அமைஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி அமைப்பு வந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அதுக்கப்புறம் வந்து உயிர் போகக்கூடிய ஒரு தன்மை வந்து, ஏன்னா தடை ஏற்படுத்தி உயிர் தடை ஓடக்கூடிய ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படுத்தினா தான் அங்கே வந்து பிளாக் ஏற்படும். அந்த பிளாக் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வரும். அப்போ பிளாக் வருது. பிளாக் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு ஜாதகருடைய தந்தைக்கு வந்து உயிர் வந்து போயிருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு தான். ஸோ லக்னத்துக்கு 8ல் கேது இருக்கும்போது லக்னத்துக்கு 2ல் இருக்கக்கூடிய சூரியன் கூட ராகுவும் சேர்ந்து, இங்கே ராகுவும் கேதுவும் வந்து பகை எதுக்குன்னா சூரியன் வீட்டுக்கு அவங்க 2 பேருமே சேர்ந்து பலமாக வந்து சூரியனை தாக்குறாங்க. இங்கேருந்து 7ஆம் பார்வையாக வந்து அவங்க 2 பேருமே பார்க்குறாங்க. அப்போது 2 விதமான அமைப்பு வந்து நடக்க ஆரம்பிக்குது. அந்த அமைப்பு நடக்கிற போது ஒன்று ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனை வந்து வருது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வாங்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து அது சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் இருக்காரு. அதிலிருந்து எண்ணி வந்தீங்க அப்படின்னா இது 12, இது 11, 10ங்கும் போது 9. அந்த 9ஆம் இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த கேது வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கு கண்டம், தந்தைக்கு உயிர் உபாதை அப்படிங்கிற அமைப்பு வந்து வந்துடுது. சரிங்களா? ஏன் அப்படின்னா சுக்கிரன்னா பெண்ணுன்னு சொன்னாலுமே இந்த சூரியனுங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிற நட்சத்திராதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பூரம். அந்த எந்த கிரகம் எந்த நட்சத்திராதிபதி வாங்கியிருக்குதோ அந்த நட்சத்திராதிபதியோட வேலையை தான் முதல்ல செய்யும்.
ஸோ அந்த நட்சத்திராதிபதி வேலையை தான் முதல் செய்யும்போது, அந்த சூரியன் சுக்கிரன் நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறதுனால, அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு 9ஆம் இடத்துல வந்து கேது வந்து உட்கார்றதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு வந்து பிரச்சனைங்கிற அமைப்பு வந்து இங்கே வந்து வந்துருச்சு. லக்னத்துக்கு 8ங்கிற பிரச்சனையுமே, சுக்கிரனுக்கு 9ங்கிற இடத்துல இருக்கிற ஒரு பிரச்சனையும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இந்த அமைப்பில் வந்து பார்க்கும்போது சுக்கிரனுக்கு புனர்பூச நட்சத்திரம் வாங்கி குருவோடு இருக்கும்போது, குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்தில் உட்காந்து அந்த ரிஷப ஸ்தானத்தின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. சந்திரன் வந்து இப்படி உட்கார்றப்போ இதன் மூலமாக ஒரு சிறு விஷயத்தை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்குது. எடுத்தோன்னே டப்புன்னு உயிர் எடுத்துடாம ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் உயிர் போயிருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காரணம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு நட்சத்திரத்தின் மூலமாகவோ இல்லை லக்னத்தின் மூலமாகவோ சந்திரன் மூலமாகவோ குரு மூலமாகவோ சுக்கிரன் மூலமாகவோ இல்லாமல் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்களுடைய கர்மஸ்தானம் வந்து கழியாது. அதே மாதிரி அந்த கர்மஸ்தானம் கழியணும் அப்படின்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி தான் வந்து கர்மஸ்தானத்தை வந்து கழிக்கிறதா வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த சனி கழிக்கும் போது யாரை வச்சு வேலை செய்வாருன்னா ராகு வச்சு செய்வார். இந்த ராகு வச்சு தான் செய்வார். அந்த அமைப்பு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் சனி ராகு சேர்க்கை இருக்குது. இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கிழக்கு வீடு, இதுவும் கிழக்கு வீடு. அப்படிங்கும்போது இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை வந்துடும். ஏன்னா கோச்சார ராகு வந்து இப்போ வரைக்கும் இங்கே தான் இருக்கார் அவரு. அப்போ சனி ராகு சேர்க்கை வந்துடும். சனி ராகு சூரியன் கேது இந்த மாதிரி சேர்க்கை வந்துடும். சேர்க்கை வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அடிக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இந்த வீடு கொடுத்தோன் வீடுன்னு ஒரு தொடர்பு இருக்குது. அதன் மூலமாக வந்து சனி ராகு சேர்ந்து ஏழாம் பார்வையை பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த தொடர்பு வந்து இந்த ஜாதகருக்கு வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்பு வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து உங்கள் ஜாதகத்தில் நான் பார்த்ததுங்க. இதுக்கு நீங்கள் காரணம் கிடையாது. அதனால் உங்கள் ஜாதகமும் காரணம் கிடையாது. சரிங்களா? நடந்து முடிந்த விளைவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு என்னன்னு நீங்கள் கேட்டீங்க. அந்த கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தோஷத்தை பற்றி பேசுனதுனால உங்களுக்கு இதை நான் வெளிப்படுத்த முடிஞ்சுது. இந்த கேள்வி உங்களுக்கு நிறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். சுந்தர், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக கட்டணம் செலுத்தி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா இது மாதிரி நான் ஏதாவது பேசும்போது எனக்கு உங்கள் ஜாதகம் ஞாபகத்துக்கு வந்ததுன்னா எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். என்று உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.